ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எஸ்வி பிஜன் லாப்ட் டிஎன் அறுபத்தொம்போது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம லாப்டில் எல்லா புறாக்களுமே சேல் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சாதா புறா மட்டும் சேல் பண்ணியிருக்கோம். நம்ம டாமு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ டாமும் அதோட ஜோடி காசினி மட்டும்தான் இருக்காங்க. வாங்க பார்ப்போம். இது நம்ம ஹோமர். இப்போ வந்துட்டு கோ மேலே ஃபுல்லாமே ஹோம்ஒர்க் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் செட் பண்ண போகிறோம். தவிடால் எல்லாமே எடுத்துகிட்டு ஹோம்ஒர்க் மட்டும் செட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கோம். அதனால் தவிடால் எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம். பிடிச்சாச்சு, பேக் பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு கேட்டாப்பில், மொத்தமாகவே கேட்டாப்பில் கொடுத்த எடுத்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த வீடியோ தான் இது. இதில் இப்போ நம்ம நிறுத்தி வச்சுருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா பாருங்கள், மஞ்சள் தண்ணியெல்லாம் வச்சுமே நோய் அட்டாக் ஆகிடுச்சு. தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால நம்ம தவிடாலெல்லாம் கொடுக்க வேண்டியதாக போச்சு. நல்ல வீடு பழகுனதுங்க, இருந்தாலும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாக போச்சு. நம்ம கொண்டப்புறா கொண்டப்புறா வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தம்பி கேட்டாப்புல, அதுவும் இது அந்த வரி கருப்பும் ரெண்டுமே கொடுத்தாச்சு. சப்ஸ்கிரைபர் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் கொடுத்துருக்கோம் ரெண்டுமே. பாருங்கள், எந்த புறாக்களுமே இல்லை இப்போதைக்கு. ரெண்டு ஜோடி தான் நிறுத்தி வச்சுருந்தோம். இதுவும் ஆசைப்பட்டு கேட்டதுனால வச்சுரு கொடுத்துருக்கோம். சின்ன பையனால அந்த குஞ்சை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறனால குஞ்சை மட்டும் நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம், நம்ம ஃபீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. காசினும் நம்ம டாம் மட்டும்தான் இப்போ இருக்காங்க ரெண்டாவது. என்ன பாருங்கள், நம்ம புறாக்கள் எல்லாமே பேக் பண்ணி டெலிவரிக்கு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம பைலட் எல்லாமே கொடுத்துட்டோம். பைலட்டு கொண்ட புறா ஒன்று வந்துருச்சு. அது எல்லாமே நல்ல புறாங்க, நல்ல வீடு பழகுன புறா புறாங்க. நம்ம பைலட்டை பற்றிலாம் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். நல்ல வேலையெல்லாம் நல்லா பார்த்தான். நம்ம புறா எதுவும் மிஸ் ஆகாமல் நல்லா பார்த்தான். நல்ல ட்ரைனிங்கும் கொடுத்தான். இப்போ நம்ம லாப்டில் இல்லை, நான் மிஸ்ஸிங் தான். இது நம்ம ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கூண்டு ஃப்ரெண்ட்ஸ். அதில் இப்போ எதுவுமே இல்லை, இருக்குது உள்ள பானைக்குள்ளே இருக்குது. இது நம்ம புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கிற ஹோமர் தவிடால கொடுத்துட்டு அது வந்த காசில் நம்ம ஹோமர் எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம அண்ணன் கடையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது ப்ரீடு வந்து படகு அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. சரி அப்படின்னு நம்ம வீட்டிலேயே செவத்துலேயே ஃபிட் பண்ணி ப்ரீடிங்க்கு செட் பண்ணியிருக்கோம். இன்னும் இதில் வர்ற குஞ்சுகள் எப்படி இருக்குன்ட்டு சிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வந்துட்டு அடுத்த வீடியோக்குள்ளே க கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். நம்ம அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால ரொம்ப நாள் வீடியோ போட முடியல.
இது நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு தான். ரொம்ப சென்டிமெண்ட்டு மாறி கறி கடைக்கு போக வேண்டிய ஆடு எப்படியோ நம்மக்கிட்ட வந்துச்சு. நம்ம காப்பாற்றி இதுகிட்டேருந்து ஒரு குட்டி எடுத்தோம். இப்போ ரெண்டாவது சினையாக இருக்குது. இது அதோட ஃபஸ்ட்டு குட்டி பாருங்கள், கிடா குட்டி தான். இது சேல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம வீட்டு யூஸ்க்கு தான் வச்சுருக்கோம். இன்னும் காய் அடிக்கலை, நம்ம அடிக்கணும்.